அம்மா.
பொன்னாம்படி இறங்கி ஓடிவா அம்மா,
ஓடிவா சக்தி,
ஓடிவா சக்தி,
ஏ முத்தாரம்மா தேவி,
முத்தாரம்மா தேவி,
உனக்கு ஒரு குடலும் பூந்தார ஓடிவாயே முத்தாரம்மா,
ஒரு குழலும் பூந்தாரே ஓடிவாய முத்தாரம்மா.
நீ ரெண்டாம் பாடி இறங்கி ஓடிவா அம்மா,
ரெண்டாம் படி இறங்கி ஓடிவா அம்மா,
ஓடிவா சக்தி,
ஓடிவா சக்தி,
முத்தாரம்மா தேவி,
முத்தாரம்மா தேவி,
நீ குலச நகர் ஊரதில ஓடிவாயே அம்மா,
குலசேகரம் ஊரதில ஓடிவாயே அம்மா,
குலச நகர் ஊரதில ஓடிவாயே அம்மா,
எம்ம குலசேகர பட்டணத்தில் ஓடிவாயே அம்மா.
நீ நாலாம் பாடி இறங்கி ஓடிவா அம்மா,
நாலாம் படி இறங்கி ஓடிவா அம்மா,
ஓடிவா சக்தி,
ஓடிவா சக்தி,
ஏ அக்கா தங்கை பார்க்க வேணும் ஆடிவாயே அம்மா,
அம்மா அக்கா தங்கைய பார்க்க வேணும் ஆடிவாயே அம்மா.
நீ அஞ்சாம் பாடி இறங்கி ஆடிவா அம்மா,
அஞ்சாம் படி இறங்கி ஆடிவா அம்மா,
ஆடிவா சக்தி,
ஆடிவா சக்தி,
ஏ முத்தாரம்மா தேவி,
முத்தாரம்மா தேவி,
நீ குலச நகர் எல்லையில ஓடிவாயே அம்மா,
குலசை நகர் எல்லையில ஓடிவாயே அம்மா.
அஞ்சாம் பாடி இறங்கி ஆடிவா அம்மா,
ஏ எட்டாம் படி இறங்கி ஆடிவா அம்மா,
அஞ்சாம் பாடி இறங்கி ஆடிவா அம்மா,
ஏ ஐந்தாம் படி இறங்கி ஆடிவா அம்மா,
ஆடிவா சக்தி,
அம்மா ஆடிவா சக்தி,
ஏ முத்தாரம்மா தேவி,
முத்தாரம்மா தேவி,
முப்பூடாதிய பார்க்க வேணும் ஓடிவாயே அம்மா,
முப்பூடாதிய பார்க்க வேணும் ஓடிவாயே அம்மா.
ஆறாம் பாடி இறங்கி ஆடிவா தங்கம்,
ஆறாம் படி இறங்கி ஆடிவா தங்கம்,
ஆடிவாயன் தங்கம்,
ஆடிவாயன் தங்கம்,
முத்தாரம்மா தேவி,
முத்தாரம்மா தேவி,
குலச நகர் ஊரதில ஓடிவாயே அம்மா,
குலசை நகர் ஊரதில ஓடிவாயே அம்மா.
ஏழாம் பாடி இறங்கி ஓடிவா அம்மா,
ஏழாம் படி இறங்கி ஓடிவாயே அம்மா,
ஓடிவாயே சக்தி,
ஓடிவாய சக்தி,
ஏழை ஏழை காக்க வேணும் ஓடிவாயே அம்மா,
ஏழைகளை பார்க்க வேணும் ஓடிவாயே அம்மா.
நீ எட்டாம் பாடி இறங்கி ஓடிவா அம்மா,
எட்டாம் படி இறங்கி ஓடிவா அம்மா.
ஏ முத்தாரம்மா தேவி,
எம்மா முத்தாரம்மா தேவி,
நான் அக்கா தங்கை பார்க்க வேணும் ஆடிவாயே அம்மா.
எங்க அக்கா தங்கைய பார்க்க வேணும் ஆடிவாயே அம்மா.
நீ ஒம்போதாம் படி இறங்கி ஓடிவா அம்மா.
அம்மா ஒம்போதாம் படி இறங்கி ஓடிவா அம்மா.
ஏ ஓடிவா சக்தி,
எம்மா ஓடிவா சக்தி,
நீ குலசேகரப்பட்டணத்தில் ஓடிவாயே அம்மா.
எம்மா குலசேகர பட்டணத்தில் ஓடிவாயே அம்மா.
நீ பத்தாம் பாடி இறங்கி ஆடிவா அம்மா.
பத்தாம் படி இறங்கி ஆடிவா அம்மா.
யா ஆடிவா சக்தி,
அம்மா ஆடிவா சக்தி,
நான் ஆத்தாள பார்க்க வேணும் ஆடிவாயே அம்மா.
ஆத்தாள பார்க்க வேணும் ஆடிவாயே அம்மா.
நீ தசர நல்ல திருநாளில ஓடிவாயே அம்மா.
தசரா நல்ல திருநாளில ஓடிவாயே அம்மா.
ஏ தசர நல்ல திருநாளில ஓடிவாயே அம்மா.
ஏ தசரா நல்ல திருநாளில ஓடிவாயே அம்மா.
நான் அட்டகாளிய பார்க்க வேணும் ஆடிவாயே அம்மா.
எங்க அட்டகாளிய பார்க்க வேணும் ஆடிவாயே அம்மா.
நான் பத்திரகாளிய பார்க்க வேணும் ஓடிவாயே அம்மா.
நான் பத்திரகாளிய பார்க்க வேணும் ஓடிவாயே அம்மா.
நான் உன்னை போல தேவதைய உலகத்திலே கண்டதில்லை.
உன்னை போல தேவதைய உலகத்தில கண்டதில்ல.
என் நாடெல்லாம் முத்தாரம்மா, நகரமெல்லாம் உன் புகழா.
நாடெல்லாம் முத்தாரம்மா, நகரமெல்லாம் உன் புகழாம்.
என் நாடெல்லாம் முத்தாரம்மா, நகரமெல்லாம் உன் புகழான்.
நாடெல்லாம் முத்தாரம்மா, நகரமெல்லாம் உன் புகழாம்.
ஏ அம்பிகையே ஈஸ்வரியே ஓடிவா காளியே,
ஏ அம்பிகையே ஈஸ்வரியே ஓடிவா காளி.
நீ குலசேகரப்பட்டணத்தில் ஓடிவாயே அம்மா.
குலசேகர பட்டணத்தில் ஓடிவாயே அம்மா.
ஏ குலசேகரப்பட்டணத்தில் ஓடிவாயன் காளியம்மா.
எம்மா குலசேகர பட்டணத்தில் ஓடிவாயங்காளியம்மா.
ஏ பலவேஷம் போடுவாளாம் பத்திரகாளி ஓடி வாரா.
அம்மா பலவேஷம் போடுவாளாம் முத்தாரம்மா ஓடி வாரா.
ஏ பலவேஷம் போடுவாளாம் முத்தாரம்மா ஆடி வாரா.
ஏ பலவேஷம் போடுவாளாம் முத்தாரம்மா ஆடி வாரா.
ஏ எல்லாத்துக்கும் ஒரு வேஷம், அவளுக்கு தான் பல வேஷம்.
ஏ எல்லாத்துக்கும் ஒரு வேஷம், அவளுக்கு தான் பல வேஷம்.
ஏ கொலவ ஓட்டு ஓடி வாரா கோபாலன் தங்கையவ.
ஏ கொலவ போட்டு ஓடி வாரா அம்மையான முத்தாரம்மா.
ஏ கொலவ ஓட்டு ஓடி வாரா கோபாலன் தங்கையவ.
கொலவ போட்டு ஓடி வாரா கோவாள தங்கையவ.
ஆடுவாளாம் பாடுவாளாம் யாதாடி போட்டு வாராடு.
ஆடுவாளாம் பாடுவாளாம் ஏ ஆதாளி போட்டு வாராம்.
ஏ அம்மையான முத்தாரம்மா, ஏ அம்மையான முத்தாரம்மா, ஏ உன்ன போல தேவதைய நான் ஒரு நாளும் பார்த்ததில்லை.
ஏ அம்மையான முத்தாரம்மா, ஏ அம்மையான முத்தாரம்மா, ஏ உன்னை போல தேவதைய நானும் ஒரு நாளும் பார்த்ததில்லை.
ஏ அம்பிகையை ஈஸ்வரிய, ஏ ஆடுவாளம் பாடுவாளாம், ஏ வலவேஷம் போட்டு வாராடு, ஏ பத்திரகாளி ஓடிவம்மா, ஏ அம்பிகையை ஈஸ்வரிய, ஏ ஆடுவிய பாடுவிய, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ தசர நல்ல திருநாளில, ஏ அம்மையான முத்தாரம்மா, ஏ ஆடுவிய பாடுவிய, ஏ ஆதாளி போட்டு வாரா, ஏ எந்த ஆய உலகமாதா, ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ முக்கூலவ போடுங்கம்மா, ஏ முளப்பாரி ஓடி வாரா, ஏ முளப்பாரி ஓடி வாரா, ஏ குலசநகர் ஊரதியில, ஏ இருக்கங்குடி மாறி வாரா, ஏ சமயபுரம் மாறி வாரா, ஏ வாசநல்லூர் மாறி வாரா, ஏ முப்புடாதி ஓடி வாரா, ஏ அம்பிகையே ஈஸ்வரிய, ஏ அக்காதங்க எட்டு பேரும், ஏ குலசேகர பட்டணத்தில், ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ ஆடு வேளம் பாடுவாளா, ஏ கொலவச்சத்தம் தானே கேட்டு, ஏ கோயிலை விட்டு ஓடி வாரா, ஏ அம்பிகையே பத்திரகாளி, ஏ எந்தாய மாரியம்மா, ஏ சமயபுரம் மாறி வாரா, ஏ முக்கூலவ போடுங்கம்மா, ஏ முத்தாரம்மா ஓடி வாரா, ஏ முப்புடாதி ஓடி வாரா, ஏ பெருங்குலவ ஓடுங்கம்மா, எந்த ஆய ஈஸ்வரியே.
ஏ அம்பிகையே ஈஸ்வரிய, ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், பலவேஷம் போட்டு வாராம், ஏ பத்திரகாளி ஓடி வாராம், ஏ அம்பிகையே ஈஸ்வரிய, ஏ ஆடுவியே பாடுவியே, ஏ ஆதாளி போட்டு வாராம், ஏ ரசரம் நல்ல திருநாளில, ஏ அம்மையான முத்தாரம்மா, ஏ ஆடுவியே பாடுவியே, ஏ ஆதாளி போட்டு வாராம், ஏ எந்த ஏ உலகமாதாம், ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ முக்கூலவ போடுங்கம்மா, ஏ கருமாரி ஓடி வாரா, ஏ முளப்பாரி ஓடி வாரா, ஏ குலசை நகர் ஊரதில, ஏ இருக்கங்குடி மாறி வாரா, ஏ சமயபுரம் மாறி வாரா, ஏ வாசநல்லூர் மாறி வாரா, ஏ முப்பூடாதி ஓடி வாரா, ஏ அம்பிகையே ஈஸ்வரியே, ஏ அக்காதங்க எட்டு பேரும், ஏ குலசேகர பட்டணத்தில், ஏ ஆடுவியே பாடுவியே, ஏ ஆடி வாரா காளியம்மா, ஏ ஆடுவாளாம் பாடுவாளாம், ஏ கொலவ சத்தம் தானே கேட்டு ஆத்தா கோயிலை விட்டு ஓடி வாரா, ஏ அம்பிகையே பத்திரகாளி, ஏம்மா எந்தாயே மாரியம்மா, ஏ சமயபுரம் மாறி வாரா, ஏ முக்கூலவ போடுங்கம்மா, ஏ முத்தாரம்மா ஓடி வாரா, ஏ முப்போடாதி ஓடி வாரா, ஏ பெருங்குளவ போடுங்கம்மா, ஏ எந்தாயே ஈஸ்வரியே.
டீயை போடுங்க, டீ டீ இங்க வாங்க.